சார் நீங்களாம் வெளியிலேருந்து பார்க்குறீங்க சார், ஓ எஸ்சியா இவங்க அப்படின்னு பார்க்குறீங்க.
அந்த மாதிரியான இதெல்லாம். ஆ. ம்.
நாங்கள் உள்ளுக்குள்ளே இருக்கணும் சார், எங்களுக்கு தான் அந்த அழுத்தம் தெரியும்.
ம். ஓ.
எங்களை வந்து நாங்கள் என்ன தான் கோட்டு சூட் போட்டால் கூட எங்களை எப்படி பார்க்குறானுவோ.
ம். <laughs> கோட் சூட்டை இங்க இழுத்ததுனால இழுத்த உடனே எனக்கு அங்க ஞாபகம் வந்துட்டு.
இல்லை, அந்த கோட் சூட்னா இந்த கோட்டு சூட்டு இல்லை, இல்லை இல்லை, இது நான் இந்த கோமாளி கோட்டு சூட்டை சொல்ல வரல.
<laughs>
பொதுவாக நாம் ஒரு கருப்பு பெண் வெள்ளை ஷர்ட் போட்டு ஒரு ஷூ போட்டு இதை கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் கூட பத்தியா அப்படின்னு ரெண்டு பேரும் எதிரில் வேற ஆளாக வச்சுங்க கண்ணிலே பேசிப்பாங்க.
ம். ம். ம்.
உடம்பயிறு நீங்கள் சாவறது தானே நாங்கள் அந்த மாதிரி இருக்கிறோம். அதாவது எம்சி ராஜா சொல்லுவார்,
இல்ல நீங்க படிங்க, மேல வாங்க, உயர்ந்த நிலைக்கு போகணும், வைக்கணும், அதெல்லாம் சரி. ஆனால் அதே சமயம் கூடுதல் பொறுப்பும் இருக்குல்ல. இந்த மாதிரியான விஷயங்கள்ல நான் தலையிடாம இருக்கிறது, அது சமூகத்துக்காக நீங்க இப்போ ஒரு சண்டை செஞ்சு
எங்கள் பருப்பு சார், எங்கள் பொறுப்பு பற்றி யாரும் எங்களுக்கு சொல்லித் தருவாங்க சார். எங்கள் முன்னோர்கள்லாம் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்காங்க. ஏன் என்னமோ நாட்டில் சார்
இந்த மாதிரியான சிக்கல் வரும்போது அது பேர் அவ பேரா மாறுது இல்ல.
நீங்கள் அதை கிரியேட் பண்ணுறீங்கன்ற நாட்டில் எதுவுமே நடக்காத மாதிரியும் எவனுமே அந்த வேலையை செய்யாத மாதிரியும் நாங்கள் அப்படின்னு சொல்ல வரல.
அதனால நீங்களும் செய்வீங்களா? பிறகு
அப்போ திருப்பி பற்றியா நாங்கள் செய்யாமையே அதுக்கான ஆதாரம் உங்ககிட்ட இல்லாமையே
இல்ல எவனோ மத்தவன் செய்யறான், அத மத்தவன் செய்யறான், அவனை கேள்வி கேட்டியா, இவனை கேள்வி கேட்டியான்னு கேட்கறதுக்கு வந்து என்ன மாதிரியான அணுகுமுறை?
சார். சரி, அவனை கேட்காததுக்கு என்ன காரணம் சொல்லுங்க. சொல்லுங்க.
அவங்களையும் கேட்கணும்.
இல்லையே, இந்த மாதிரி கேட்கலையே, இந்த மாதிரி கேட்கலையே. ஒரு 200 போலீஸ் போய் கேட்கலையே.